நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். எட்டாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினாறு, நுண்ணுயிரிகள். பதினாறு புள்ளி எட்டு விவசாயத்தில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினாறு புள்ளி எட்டு விவசாயத்தில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். இயற்கை உரம். நுண்ணுயிரிகள் கழிவுகளை சிதைவடையச் செய்வதால் அவை சிதைப்பவைகள் என்று அழைக்கப்படுகின்றன. கழிவுகளை சிதைக்கின்ற நிகழ்வின் போது நைட்ரேட்டுகள் மற்றும் கனிம ஊட்டப் பொருட்கள் மட்கும் கழிவுகளிலிருந்து வெளியேறி மண்ணில் கலந்து மண்ணை வளமுடையதாக்குகின்றன. இந்த உரம் இயற்கை உரம் என்று அழைக்கப்படுகிறது. நைட்ரஜன் நிலைநிறுத்தம். பயறு வகை தாவரங்களின் வேர் முடிச்சுகளில் வாழும் ரைசோபியம் பாக்டீரியங்கள் வளிமண்டல நைட்ரஜனை தாவரங்களின் வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமான நைட்ரேட்டுகளாக மண்ணில் நிலைநிறுத்தி மண்ணை வளப்படுத்துகின்றன. மண்ணில் தனித்து வாழும் பாக்டீரியங்களான சயனோபாக்டீரியா, நாஸ்டாக் போன்றவையும் உயிரியல் முறையில் நைட்ரஜனை நிலைநிறுத்துகின்றன. உயிரி கட்டுப்பாட்டு காரணிகள், அதாவது உயிரி கட்டுப்பாட்டு முகவர்கள், தீங்குயிரிகளிடம் இருந்து பயிர்களை பாதுகாக்க நுண்ணுயிரிகள் உதவுகின்றன. அவற்றுள் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். ஒன்று, பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் என்ற நுண்ணுயிரி பூச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. இரண்டு, ட்ரைகோடெர்மா என்கின்ற பூஞ்சை வேர்களுக்கு பாதுகாப்பளித்து தாவர நோய்க்கிருமிகளை கட்டுப்படுத்துகிறது. மூன்று, பாக்குலோ வைரஸ்கள் பூச்சிகள் மற்றும் கணுக்காலிகளை தாக்குகின்றன. அடுத்த வீடியோவில் தொழிற்சாலைகளில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.